சிக்கனை வேக வைக்கும் நேரத்தை கவனத்தில் வைங்க. கொஞ்சம் தாண்டினாலும் ஃபுட் பாய்சன் கூட வரலாம். அசைவ உணவுகள் என்றாலே விரும்பாதவர்கள் என யாருமே இல்லை. நாம் அதை என்னதான் வாங்கி சுத்தம் செய்து சுவையாக சமைத்தாலும் அதை சமைக்கும் முறை என்ற ஒன்று உள்ளது. அதை சரியாக செய்யாவிட்டால் நமக்கே தெரியாமல் நமது உடலுக்கு பல பல பிரச்சனைகளும் சாதாரணமாக வந்துவிடும். அப்படி நாம் ஆசையாக வாங்கி வந்ததை எப்படியெல்லாம் சமைக்க கூடாது தெரியுமா? பலரும் கவனிக்காமல் செய்யும் ஒரு முக்கியமான தவறு ஃப்ரிட்ஜில் உறைய வைத்த உணவுப் பொருட்களை நேரடியாக அடுப்பில் வைத்து சமைப்பதுதான். மேலே பார்த்தால் நன்றாக வெந்த மாதிரி தோன்றும். ஆனால் உள்ளே பாதி மட்டும் வெந்திருக்கும். இந்த நிலையில் அந்த உணவு சாப்பிடப்பட்டால் அதில் இருக்கும் நுண்ணுயிரிகள் முழுமையாக அழியாமல் உடம்புக்குள் சென்று வயிற்றுவலி, வாந்தி, உடல் சோர்வு, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். பல நேரங்களில் இதை சாப்பாடு ஒத்துக்கல என்று சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விடுகிறோம். ஆனால் உண்மையில் அது உணவின் வழியாக உடம்புக்குள் நுழைந்த தீங்கு தரும் கிருமிகளின் விளைவு. இன்னொரு முக்கியமான ஆபத்தான பழக்கம் ஒரே எண்ணெயில் மீண்டும் மீண்டும் வறுப்பது. முதலில் பயன்படுத்திய எண்ணெய் அடுத்தடுத்து சூடான போது அதற்குள் உருவாகும் தீங்கு தரும் சேர்மங்கள் அதிகரிக்க தொடங்கும். அந்த எண்ணெயில் சமைக்கப்படும் உணவு வெளியில் பார்த்தால் குறுமுனு சுவையாக தோன்றினாலும் அது உடம்புக்குள் சென்ற பிறகு மெதுவாக உடல் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் வேலை செய்யும். இதை நீண்ட காலம் தொடர்ந்து செய்தால் குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் முதல் இதயம் தொடர்பான பாதிப்புகள் வரை உருவாகும் அபாயம் அதிகரிக்கலாம். இந்த வகை உணவுகளை பாதுகாப்பாகவும் உடம்புக்கு ஏற்றவாறும் சமைக்க வேண்டும் என்றால் முதலில் அவற்றை அறை வெப்பநிலைக்கு வரவிடுவது மிகவும் அவசியம். ஃப்ரீசரிலிருந்து எடுத்த உடனே சமைக்காமல் சற்று நேரம் வெளியே வைத்து உள்ளும் வெளியும் சம வெப்பநிலைக்கு வந்த பிறகே சமைக்க ஆரம்பிக்க வேண்டும். அதன் பிறகு மிதமான தீயில் மெதுவாக வேக வைக்கும் பொழுது உள்ளே இருக்கும் கிருமிகள் முழுமையாக அழியும். அதே நேரத்தில் சத்துக்களும் பாதுகாக்கப்படும். சமைப்பதற்கு பயன்படுத்தும் மசாலாக்களிலும் சிறிது கவனம் தேவை. இஞ்சி, பூண்டு, மஞ்சள், சீரகம், மிளகு போன்ற இயற்கை மசாலாக்கள் சுவையை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உடம்புக்குள் செல்லும் சில தீங்கு தரும் கிருமிகளை கட்டுப்படுத்தும் சக்தியும் கொண்டவை. இவற்றை சரியான அளவில் சேர்த்தால் உணவு செரிமானத்திற்கு எளிதாக மாறி வயிற்று சம்பந்தமான தொந்தரவுகளை குறைக்கும். அதேபோல் உணவை அதிகமாக கருகும் வரை வறுப்பதும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு பழக்கம். கருகிய மேல்தோல் சுவையாக இருந்தாலும் அதில் உருவாகும் சில கருப்பு சேர்மங்கள் உடம்புக்கு நல்லதல்ல. இவை தொடர்ந்து உடம்புக்குள் சேர்ந்தால் மெதுவாக உடல் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் எளிதில் வரக்கூடிய நிலை உருவாகும். ஒரு சிறிய கவனமும் மாற்றமும் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பெரிய சக்தியாக மாறும். வேகமாக முடிக்க வேண்டும் என்ற அவசரத்தை விட உடம்புக்குள் என்ன செல்கிறது என்ற எண்ணத்துடன் சமைக்க ஆரம்பித்தால் அந்த உணவு சுவைக்காக மட்டுமல்லாமல் உடம்புக்கு பலம் தரும் உணவாக மாறும். இல்லையெனில் வெளியில் பார்த்தால் சாதாரணமாக தோன்றும் ஒரு உணவு மெதுவாக உடம்புக்குள் பிரச்சனைகளை விதைக்கும் பழக்கமாக மாறிவிடும்.